Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். இன்னைக்கு நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ரத சப்தமி வழிபாடு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு ஒரு நாளும் நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலில் ஒரு ஒரு மந்திரம் வழிபாடு அதை பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பாவங்கள் போக்கும் ரத சப்தமி வழிபாடு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தை மாதம் ஆரம்பிச்சிட்டாலே ஒரு ஒரு விழா வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் ரத சப்தமி சூரிய கடவுளான சூரியனுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது தான் இந்த ரத சப்தமி. இந்து மதத்தில் உள்ள பாரம்பரியத்தின்படி சூரிய பகவான் ஏழு குதிரைகள் ஓட்டும் தேரில் சவாரி செய்வதா நம்பப்படுது. இந்த வடிவத்தை தான் ரத சப்தமி பூஜை போது வணங்கப்படுகிறது. இந்த வருஷம் ரத சப்தமி என்னைக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வருது ரத சப்தமி. ரத சப்தமியோட ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு பேர்ல கொண்டாடப்படுது. மகாராஷ்டிரா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, தமிழ்நாடு இது மாதிரி எல்லா இடத்துலையும் இது முக்கியமாக கொண்டாடப்படுது. அன்றைய நாளில் ஏழு தேர் சூரிய பகவானோட வரைஞ்சி வடநாட்டுலலாம் கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம இங்கே தமிழ்நாட்டில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதில் இருக்கக்கூடிய முக்கிய சடங்கு அதிகாலையில் எந்திரிச்சு எருக்க இலையை கொண்டு தலையில வச்சுட்டு குளிக்கிறது அப்படின்றது தான் இங்கே பண்ணுவாங்க. ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு ஒரு சாங்கியம் நடைபெறும். ஏழு தேர்கள் அப்படின்னு இருக்கிறதுனால ஏழு எருக்க இலையை தலையில வச்சுட்டு குளிப்பாங்க. அப்படி குளிச்சா நமக்கு எந்த நோய் நொடியும் வராது அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரியே நீங்களும் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு எந்த நோயும் வராம சூரிய பகவான் பார்த்துப்பார். அதிகாலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு அந்த எருக்க இலை ஏழு எருக்க இலையை வச்சு குளிச்சுட்டு பூஜை அறையில விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு சூரிய பகவானை நினச்சி சூரியனோட மந்திரம் பதிவில் வந்துட்டு இருக்குது, பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. அந்த மந்திரத்தை குறைஞ்சது நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு வாங்க. ரத சப்தமி அன்னைக்கு நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அதை சூரிய பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக தரக்கூடிய வல்லவர். சூரிய உதய நேரத்துல குளிப்பது மிகவும் மங்களகரமானதா கருதப்படுது. அதனால கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை அறையில சூரிய பகவானை நினைச்சு சாமி கும்பிடுங்க. கண்டிப்பா நீங்க நினைச்சது அத்தனையும் சூரிய கடவுள் நிறைவேற்றி வைப்பாரு. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சூரிய பகவானோட அருள் பரிபூரணமா உங்களுக்கு கிடைக்க நானும் பிரார்த்திக்கிறேன்.
வேறொரு பதிவில் வேறொரு மந்திரத்தை பற்றி பார்க்கலாம். நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் ஒரு ஒரு நாளும் நான் போடுற மந்திரம் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். நீங்களும் பார்த்து வழிபட்டு சகல சௌபாக்கியமும் அடையலாம். வாழ்க வளமுடன்.